Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் வந்துட்டு ஒரு mutton biryani ரெசிபி 1 kg ட்ரெடிஷ்னலாக எங்கள் அம்மா விறகு அடுப்பில் எப்படி செஞ்சாங்கன்னு தான் வந்துட்டு நான் வந்து சொல்ல போகிறேன். அதுக்கு வந்து வெங்காயம் வந்து ஒரு அரை கிலோ சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்துக்கிட்டாங்க. தக்காளி அரை கிலோ, 1 kg ரைஸ்க்கு இதெல்லாம் நான் சொல்லிகிட்ருக்கேன். பல்லாரி வந்துட்டு ஒரு 4-5 பல்லாரி எடுத்துக்கிட்டாங்க. அரிசி வந்து சீரக சம்பா அரிசியில் தான் இன்றைக்கி வந்து செஞ்சோம். இந்த உலக்கில் வந்துட்டு 4 உலக்கு அரிசி எடுத்துட்டாங்க. அப்போ வந்து 1 கிலோ ஆயிரும். 1 கிலோ அரிசியும் 1 கிலோ கறியும் போட்டாங்க. மட்டன் வந்துட்டு ஃபஸ்ட்டே வந்துட்டு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிட்டாங்க. உங்களுக்கு கறி எந்த அளவுக்கு வேகணுமோ அந்த அளவுக்கு வந்து வேக வச்சு எங்கள் அம்மா வந்து எடுத்துக்கிட்டாங்க. இப்போ வந்து கொத்தமல்லி, புதினா, பல்லாரி, பச்சை மிளகா அதையும் தனியாக எடுத்துகிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு சின்ன வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அரைச்சிட்டாங்க. இப்போ வந்துட்டு நாங்கள் வந்து விறகு அடுப்பில் ட்ரெடிஷ்னலாக வந்துட்டு செய்ய போகிறாங்க. அதுக்கு வந்துட்டு என்னென்ன சேர்த்துறாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆயில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துனாங்க, கடலெண்ணெய் சேர்த்துனாங்க, நெய் சேர்த்துனாங்க, இது மூணும் சேர்த்துனாங்க. அதுக்கப்புறம் பட்டை கிராம்பு ஸ்பைசஸ், நமக்கு என்னென்ன ஸ்பைசஸ் தேவையோ அதெல்லாம் சேர்த்துக்கணும். நாங்கள் வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் தான் சேர்ப்போம், வேறு எதுவும் சேர்க்க மாட்டோம். உங்களுக்கு எது வேணுனாலும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அதை வந்துட்டு அப்படியே கொஞ்சம் வதக்கி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இது போட்டதுக்கப்புறம் எங்கள் அம்மா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வேக வச்ச கறியை தான் வந்து ஆட் பண்ணாங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் அப்படியே கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டாங்க. வதக்கிட்டு இது கூட வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்துட்டு ரொம்ப வந்து அரைக்கலை, லைட்டாக ஒரு பல்ஸ் மட்டும் போட்டு அரைச்சி கொஞ்சம் கொர கொரப்பாகவே வச்சுக்கிட்டாங்க. அதையும் இது கூட சேர்த்து நல்லா கறி கூட வந்து ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிட்டாங்க. வதக்கிட்டு இது கூட அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு பேலன்ஸ் இருக்க கறியை போட்டாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கறி போட்டாங்க, அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்க கறி போட்டாங்க. போட்டுட்டு அப்படியே நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுட்டு இருந்தாங்க. இவ்வளோ நாள் நான் பிரியாணி சாப்பிட்ருக்கேன், ஆனால் எங்கள் அம்மா செய்கிறத நான் நேற்று தான் வந்து ஃபஸ்ட்டாக லைவாக வந்து பார்த்தேன் எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு. சரி வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு எடுத்துகிட்ருக்கேன். எனக்கே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நான் டிஃப்ரெண்ட்டாக செய்வேன், எங்கள் அம்மா டிஃப்ரெண்ட்டாக செஞ்சிட்ருந்தாங்க. எங்கள் அம்மா வந்து இப்படி தான் செய்வாங்க, ஏன்னா அவங்க அம்மா வந்து இப்படி தான் செய்வாங்களாம். அதனால் கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக வந்துட்டு அவங்க ஊரில் செய்கிற மாதிரி செஞ்சிட்ருந்தாங்க. இதுக்கு வந்து பல்லாரி, அதுக்கப்புறம் தான் பல்லாரி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினாலாம் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு இருந்தாங்க. தக்காளி வந்து நான் வந்துட்டு அரைத்து தான் போடுவேன். எங்கள் அம்மா என்னென்னா அதை வந்துட்டு பேஸ்ட் மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதையும் இது கூட ஆட் பண்ணாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா அப்படியே வதக்கி விட்டுட்டாங்க. வதக்கிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் அதெல்லாம் வதங்கிறதுக்காக விட்டுட்டாங்க. இதுக்கு எங்கள் அம்மா ரெண்டே ரெண்டு மசாலா தான் ஆட் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு வந்து கரம் மசாலா வந்துட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன், 4 உலக்கு 1 கிலோ அரிசிக்கு வந்துட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மீதிக்கு 4 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு கரம் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கிட்டாங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுட்டாங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன மசாலா ஆட் பண்ணாங்கன்னா, இது வரமிளகாத்தூள் அதை தான் ஆட் பண்ணாங்க. அதுவும் வந்துட்டு தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு இது ரெண்டே ரெண்டு மசாலா தான் ஆட் பண்ணாங்க. வேறு எதுவுமே இதுக்காக இந்த பிரியாணிக்காக எங்கள் அம்மா ஆட் பண்ணவே இல்லை. அதையும் அப்படியே நல்லா கொஞ்சம் அந்த கறி எல்லாத்துக்கூடயும் மசாலா கூடயும் வதங்குற அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு இப்போ தான் வந்துட்டு இது ஆட் பண்ணுறாங்க. வரமிளகாத்தூள், தனி வரமிளகாத்தூள் வந்துட்டு தேவையான அளவு ஆட் பண்ணாங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுட்டாங்க. அது கூட சேர்த்தி வதக்கிட்டு இப்போ வந்துட்டு தயிர் வந்து சேர்த்துனாங்க. நல்ல கெட்டியான தயிர் வந்துட்டு இதெல்லாம் போட்டுட்டு தான் கறியெல்லாம் போட்டுட்டு கெட்டியான தயிர் வந்துட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன், 3 டேபிள் ஸ்பூன் உள்ள ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் அளவே வந்துட்டு சேர்த்திக்கிட்டாங்க. சேர்த்திட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்ருக்காங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும், நல்லா வதக்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இது கூட வந்து தண்ணி தான் ஆட் பண்ணாங்க. எங்கள் அம்மா வந்து எப்படி ஆட் பண்ணாங்கன்னா, 1 கிலோ அரிசிக்கு வந்துட்டு 4 உலக்குனா 4 உலக்கு எடுத்தாங்க அரிசி. அதில் வந்துட்டு 4 உலக்கத்தை வந்து அரிசிக்கு வந்து 4 செம்பு தண்ணி ஊற்றுனாங்க அவங்களோட அளவுக்கு. நான் எப்படி பண்ணுவேன்னா, ஒரு உலக்குக்கு வந்து 1.5 உலக்கு மேனிக்கு வச்சு ஊற்றுவேன். எங்கள் அம்மா வந்துட்டு ஒரு உலக்கு அரிசிக்கு வந்துட்டு 4 செம்பு வந்து தண்ணி ஊற்றுனாங்க. தண்ணி ஊற்றிட்டு அது நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் வந்துட்டு ரைஸை வந்துட்டு ஆட் பண்ணிக்கிட்டாங்க. சீரக சம்பா ரைஸ் தான் 20 மினிட்ஸ்க்கு முன்னாடி தான் வந்துட்டு ஊற வைக்கணும். அதுக்கு முன்னாடி ஊற வச்சோம்னா சாப்பாடு வந்து நல்லா குழஞ்சிரும். அதனால் 20 மினிட்ஸ்க்கு முன்னாடி வந்துட்டு ஊற வச்சு ரைஸையும் இது கூட சேர்த்திட்டு நல்லா வந்துட்டு கிளறி விட்டுட்ருக்காங்க. விறகடுப்பில் தான் செஞ்சாங்க. கொஞ்சம் நம்மளால செய்ய முடியாது, நம்மளால இல்லை என்னாலலாம் செய்ய முடியாது. விறகடுப்பில் தான் வந்து செஞ்சுட்டு இப்போ வந்துட்டு கொஞ்சம் மூடி வச்சுருக்காங்க அரிசி வேகிறதுக்காக. இப்போ நல்லா கொஞ்சம் வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் வந்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இருந்தாங்க. திரும்பியும் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் விட்டுட்டாங்க. திரும்பியும் வந்துட்டு நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சோடனையும் நல்லா வந்துட்டு ஒரு முக்கால் இதுக்கே வந்துட்டு நல்லா வந்து அரிசி வந்து இந்த அளவுக்கு வந்துட்டு தண்ணிலாம் இதாயிடுச்சு. இதானதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு லாஸ்ட்டில் இது வந்து தம் பிரியாணி தான். அதனால் தம் போடலான்னு சொல்லிட்டு அந்த கீழே இருக்க அடியில் இருக்க அந்த தீக்கங்கெல்லாம் எடுத்துகிட்டு தான் இது பண்ணாங்க. 1 kg rice மாதிரி இது தெரிலங்க, ஒரு 1.5 kg மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அடுப்பில் விறகடுப்பில் வச்சனாலே என்னான்னு தெரில, ரைஸ் நல்லா கொஞ்சம் நிறையா வந்துட்டு கிடச்சிச்சு. நல்லா வந்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டாங்க. கிளறி விட்டுட்டு இப்போ வந்துட்டு தம்முக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இது கூட வந்து நெய் ஆட் பண்ணாங்க ஃபைனலாக வந்துட்டு. அதெல்லாம் நான் ஆட் பண்ண மாட்டேன், நான் ஃபஸ்ட்டே நிறையா நெய் ஆட் பண்ணிடுவேன். எங்கள் அம்மா வந்துட்டு லாஸ்ட்டில் கொஞ்சம் நெய் வந்து ஆட் பண்ணாங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு தம்முக்காக வந்துட்டு மூடி வச்சுருக்காங்க. நெய் இப்போ தான் ஆட் பண்ணுறாங்க. திரும்ப ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு இது பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு தம் வந்து போட்டாச்சு. தம் வந்து ஒரு 10 மினிட்ஸ் தான் போட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி முக்கா இதுக்கு வந்து அது வந்து ரைஸ் வந்து வெந்துருச்சு. அதனால வந்து தம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போட்டாங்க. நீங்கள் எப்படி ட்ரெடிஷ்னலாக செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒரு 10 மினிட்ஸ் தான் தம் போட்டிருந்தாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் இறக்கி தம்மை வந்துட்டு இறக்கிட்டு நல்லா சூப்பராக பிரியாணி வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிளறி விட்டாங்க. கிளறி விட்டுட்டு அப்படியே எடுத்து வச்சிட்டாங்க. அவ்வளோதான், பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எனக்கே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எங்கள் அம்மா எப்போ செஞ்சாலுமே ட்ரெடிஷ்னலாக விறகடுப்பில் தான் செய்வாங்க. நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே லைவாக காமிக்கலான்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு காமிச்சிட்ருக்கேன். உங்களுக்கு வீடியோலேயே நல்லா தெளிவாக தெரியும். அதனால் நான் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணல. நம்ம சேனலை வந்துட்டு நிறையா பேர் பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். எல்லாம் முடிச்சாச்சு. லாஸ்ட்டாக வந்துட்டு சாப்பிட ரெடி பண்ணியாச்சு.